காஷ்மீரில் மெஹபூபா முஃப்தி தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். போலீசாரின் அத்துமீறலை கண்டித்து கட்சி நிர்வாகிகளுடன் மெஹபூபா முஃப்தி சாலையில் அமர்ந்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். அனந்த்நாக் தொகுதியில் பிடிபி கட்சி சார்பில் வேட்பாளராக போட்டியிடும் மெஹபூபா முஃப்தி தற்போது தமது கட்சி ஆதரவாளர்களுடன் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார். போலீசாரின் அத்துமீறலை கண்டித்து கட்சி நிர்வாகிகளுடன் அவர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
गुंडागर्दी, तानाशाही, तानाशाही, अल्ताफ बुखारी की गुंडागर्दी, अल्ताफ बुखारी की गुंडागर्दी जुल्म का बदला, जेल का बदला।
नहीं चलेगी, नहीं चलेगी।
महबूबा जी कदम बढ़ाओ, महबूबा जी कदम बढ़ाओ।
हम क्या करेंगे, आप बताओ क्या करें?
न डरने वाला, न झुकने वाला।
மக்கள் ஜனநாயக கட்சி முகவர்களை காரணமின்றி போலீசார் கைது செய்யப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் காஷ்மீரில் மெஹபூபா முஃப்தி தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். தமது ஆதரவாளர்களுடன் சாலையில் அமர்ந்து அவர் தர்ணாவில் ஈடுபட்டு வருகிறார். காஷ்மீர் அரசு மற்றும் போலீசுக்கு எதிராக மெஹபூபா உள்ளிட்டோர் தற்போது முழக்கங்களை எழுப்பியவாறு சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மெஹபூபா முஃப்தி போட்டியிடும் காஷ்மீர் அனந்த்நாக் தொகுதியில் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.